ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து chocolate கப் கேக் தான். இந்த வீடியோவுக்குள்ளே போக முன்னம் subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வழியில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: மா 250 கிராம் எடுத்திருக்கிறேன், சீனி 250 கிராம், பட்டர் 250 கிராம், கொக்கோ பவுடர் தேவையான அளவு, பேக்கிங் பவுடர் தேவையான அளவு, வெனிலா தேவையான அளவு, அதோட முட்டை 5 எடுத்திருக்கிறேன். அதோட அரை கப் பால் எடுத்திருக்கிறேன். இதை வந்து மாவை போடுவோம். கட்டி படாமலுக்கு அரிச்செடுக்க வேணும். முதல்ல பட்டரை போடுவோம். இந்த பட்டரை இதை கொஞ்ச நேரமாக இப்படி இப்படி வர மட்டும் அடிச்சு எடுப்போம். சரி, இந்த அடித்ததுக்கு பிறகு இதுக்குள்ளே மிக்சியில் அடித்து வச்ச சீனியை போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு அடிப்பேன். முதல்ல ஜெலோ கலரில் இருந்தது இப்போ ஒயிட் கலருக்கு வரும் அளவில் இப்படி அடித்தா பிறகு தான் முட்டை விடணும். நான் வந்து 250 கிராம் மாவுக்கு 5 முட்டை தான் எடுத்திருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். விட்டு ஒரு கொஞ்சத்தை வச்சுருந்துட்டு கொஞ்சத்தை ஒரு அடித்து எடுத்து போட்டு விடுவோம். மீதியையும் விடுவோம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் 2-3 முட்டை கூடவும் விடலாம். நான் 5 தான் விட்டேன். நான் இது சரியாக 20 நிமிஷமாக அடித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு கூட அடிக்கிறீங்களோ அவ்வளவுத்துக்கு கேக் வந்து நல்லா சொஃப்டாக உங்களுக்கு வரும். 2 தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் போடுவோம். இந்த பேக்கிங் பவுடரை போட்டுட்டு ஒரு அடிப்போம். தேவையான அளவு வெனிலா விடுவோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி விடுங்க. நான் வந்து இந்த கொக்கோ பவுடர் 50 கிராம் இதுக்குள்ளே போடுறேன். 250 கிராம் மாவுக்கு. இதுக்குள்ளே வந்து நீங்கள் இப்படியே போட்டு மாவு அடிச்சிங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு வெனிலா கேக்காக வரும். ஆனால் நான் வந்து கொக்கோ பவுடர் போட்டு சாக்லேட் கேக் தான் அடிக்க போகிறேன். இதையும் வந்து நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற அளவு போடுங்க. நான் 250 கிராம் மாவுக்கு போடுறேன். இதையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அடிப்போம்.
சரி, ஓகே, இதெல்லாம் போட்டு அடித்தாச்சு. இந்த பதத்தில் வச்சு நாங்கள் மாவை சேர்ப்போம். கடைசியாக மாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதை வந்து நான் என்னென்னு சொன்னால் கையால் மிக்ஸ் பண்ணுறேன். என்னதுக்காக வேண்டி என்றால் இந்த கரண்டிதால் போட்டு இதென்ன இந்த மா வந்து புழுதியாக பறக்குமன்றதுக்காக நான் கையாலேயே சுற்றி சுற்றி கையோடையே கொஞ்சம் கொஞ்சமாக பாலையும் விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கடைசியாக வந்து ஒதுக்க அடித்தா காணுமா போட்ட பிறகு இதால் கன நேரம் அடிக்கக்கூடாது. இதுதான் பதம் பாருங்கோ. இந்த பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு வாங்கோ கப்பில் விட்டு பார்ப்போம். கப்பில் விடக்கு முன்னமே அவனை சூடாக்கி வச்சிருங்கோ. இப்படி அரைவாசியை விட கொஞ்சம் கூடவா விட்டீங்கன்னா தான் பொங்கி வந்து வலிஞ்சு ஊற்றுப்படாமல் நல்லா நீட்டாக வந்து இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே வந்து நட்ஸ் எதுவும் நீங்கள் போடணும்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை, அதால் நான் பிள்ளைகளுக்கு போடுறதில்லை, நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வாங்கோ அவனுக்குள்ளே வச்சுட்டு எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம். நாங்கள் வந்து இப்போ இது 30 நிமிஷத்தில் விட்டுருக்குறோம். இது வந்து மேலும் கீழுமான இதில் விடுங்க நீங்கள். இது வந்து 200 பாகையில் இது வந்து விட்டுருக்குறேன். இப்படி ஒரு குச்சி எடுத்து குத்தி பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, ஒட்டாமல் வந்துருக்கு. இதில் ஒட்டக்கூடாது. வாங்க இறக்கலாம். பாருங்கோ, செய்து முடிஞ்சது. பொங்கி பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. நல்லா சொப்டாகவும் பாருங்க வந்திருக்குது. பாருங்க பிச்சு பார்ப்போம். பாருங்க எப்படி சொப்டாக இருக்கண்டு. ஓகே, சின்ன பிள்ளைகள் எல்லாம் இது விரும்பி சாப்பிடக்கூடியது. நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இது சுலபமாக செய்து முடிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.